தேவதைகள் தேவதைகள் எங்கள் புன்னகையா மனம் வீசிடுங்கள் வீசிடுங்கள். வானத்தில் லட்சம் மின்மினிகள் ஒரு மழை என்றே வந்து பொழியுங்கள். மழை சிந்தும் நீர் துளியில் அடையில்லாத சுவைதான் உன் பாசத்தில் கண்டேன். என் வாழ்க்கை விடைதான். உண்மைகள் எங்கே பொய்களுக்குள்ளே, ஓ நன்மைகள் எங்கே நன்மைகள் எங்கே தீமைகளுள்ளே, ஓ யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமோ பந்தமும் கூட வரும். நாம் வந்த பின்னாலும் நாம் சென்ற பின்னாலும் சொந்தம் பந்தமும் பேர சொல்லும். இந்த குடும்பம் ஒரு கோவில், அதில் நீதானே சாமி. இங்கு நிலவுகள் பல கோடி, ஆனால் நீதான் பூமி. ஓ ஓ சுத்தமும் முட்டமும் யாருமே இன்றி வாழ்ந்திடும் வீட்டினில் தெய்வம் இல்லை. பாசங்கள் நேசங்கள் ஏதுமே இன்றி வாழ்ந்திடும் வாழ்க்கையோ வாழ்க்கை இல்லை. பிரிந்தே நாம் வாழ்கின்ற போதிலும் நினைவுகள் நம்மை சேர்த்திடுமே. அழகாய் பூ பூத்திட வேண்டிய வேர்கள் நீ வீட்டிடுமே. இன்னொரு ஜென்மம் அது கிடைத்தாலும் கூட இது போல ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டு. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நாம் வந்த பின்னாலும் நாம் சென்ற பின்னாலும் சொந்தம் பந்தமும் பேர சொல்லும். துன்பங்கள் துயரங்கள் யார் தந்த போதிலும் இன்பங்கள் மட்டும்தான் சேர்த்து வைப்போம். தெய்வங்களாய் நீங்கள் வாழ்கின்ற வீட்டினில் தேவர்களாய் நாங்கள் காத்து நிற்போம். மண்ணில் சிறு பறவை வாழ மரம் தானிடம் கொடுத்திடும். மரம் தானிடம் கொடுத்த போதும் அன்பால் உயிர் அணைத்திடும். இது போல் ஒரு சொந்தம் கிடைத்தாலும் கூட இது போல் ஒரு சொந்தம் கிடைத்திட நான் வரம் கேட்டு. யார் என்ன சொன்னாலும் யார் என்ன செஞ்சாலும் சொந்தமும் பந்தமும் கூட வரும். நாம் வந்த பின்னாலும் நாம் சென்ற பின்னாலும் சொந்தம் பந்தம் பேர சொல்லும். நன்றி.
நன்றி நன்றி. பரிசளிக்க அடுத்த நடனம் எட்டாம் வகுப்பு.